முருகனை எப்போது ஆண்டி கோலத்திலும் ராஜ அலங்காரத்திலும் தரிசிக்க வேண்டும் என்று தெரியுமா? நம் அனைவருக்கும் பிடித்த கடவுளான முருகப்பெருமான் கஷ்டங்களை நீக்குபவர். முருகப்பெருமானை சஷ்டி திதி அன்று வழிபடுவதன் மூலம் நற்பலன்களை பெறலாம். முக்கியமாக முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையன்று வழிபடுவது மிகவும் நல்லது. ஒவ்வொரு கடவுளையும் வணங்குவதற்கென்று ஒரு முறை உள்ளது. இருந்தாலும் முருகனை வழிபடுவதற்கு இரண்டு முறைகள் உள்ளது. ஒன்று ஆண்டி கோலம், மற்றொன்று ராஜ அலங்காரம். ஆகையால் எப்போது ஆண்டி கோலத்திலும் எப்போது ராஜ அலங்காரத்திலும் தரிசனம் செய்வது நல்லது என்று பார்க்கலாம். எப்போது ராஜ அலங்காரம் நல்லது? புதிய வாழ்க்கையை தொடங்குபவர்கள் கிரக பிரவேசத்தின் போதும் திருமணம் நடக்கும் போதும் முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்வது நல்லது. வீடு விற்பதற்கான செயலை தொடங்கும் போதும் பிறகு விற்பனை செய்யும் போதும் ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்வது நல்லது. அதாவது எந்த ஒரு சுப காரியம் செய்யும் போதும் முருகப்பெருமானை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்ய வேண்டும். எப்போது ஆண்டி கோலம் நல்லது? எவர் ஒருவருக்கு தீராத நோய் பிரச்சனையும் மற்றும் தீராத பிற பிரச்சனையும் தொடர்ந்து நீடித்து கொண்டு இருக்கிறதோ அவர்கள் முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்வதன் மூலம் தீராத பிரச்சனை எதுவாயினும் அதிலிருந்து விடுபடலாம். இன்னும் சொல்லப்போனால் நம்மால் சமாளிக்க முடியாத அளவிற்கு தீராத நோயும் கடன் பிரச்சனை போன்றவை இருக்கும்போது முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்வது நல்லது.